ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திகை மாதம் ஏன் வாசலில் விளக்கு வைக்காங்கன்னு தெரியுமா? இது பின்னாடி ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்குது. என்னன்னு பார்த்தோம்னா, அப்போ உள்ள காலத்தில் கரண்ட்டு லைட்டு அதெல்லாம் கிடையாதுல்ல. அப்போ வந்து ஐப்பசி கார்த்திகை 2 மாதமும் மழை நல்லா பெஞ்சு அந்தந்த ஊரில் உள்ள நீர்நிலைகள்லாம் நிரம்பி இருக்குமாம். அந்த நீர்நிலைகளில் வாழ்கிற விஷ பூச்சி, பாம்பு அந்த மாதிரி உயிரினங்கள்லாம் ஊருக்குள்ளே வந்துருமாம். அப்படி ஊருக்குள்ளே வரும்போது இருட்டில் தெரியாது பிள்ளைங்க விளையாடும் போது, நடக்கும்போது. அதனால வாசலில் 2 விளக்கு வச்சா அந்த வெளிச்சத்தில் நடப்பாங்க. பேசி முன்னாடிலாம் வெளியில் பேசிகிட்டு இருப்பாங்க, வைப்பாங்க. அதனால அப்படி வச்சுருக்காங்க. இப்போ வாழ்க்கை தரம் மாற மாற நம்ம வந்து டெரக்கோட்டா, கேண்டில்ஸ் அந்த மாதிரி வாங்கி பொருத்துகிறோம், செராமிக் விளக்ஸ் அந்த மாதிரி. ஆனால் மண்ணை நம்பியே இருக்கிறவங்க அந்தந்த சீசனில் தான் அவங்களுக்கு வியாபாரம். மண் விளக்கு வியாபாரம் பண்ணுறவங்க, வணிகம் பண்ணுறவங்க கிட்ட அவங்களோட வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்காண்டி மண் முடிஞ்ச வரைக்கும் மண் அகல் விளக்கு வாங்கி பொருத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.